நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார். காலை ஜெபத்தினில் கடவுள் வடிவினில் கர்த்தர் தோன்றிவிட்டார். நம் கர்த்தர் தோன்றிவிட்டார். ஆதவன் உதிக்கும் முன் எழுவீர், நம் ஆண்டவர் தோன்றிவிட்டார். இயேசு ஆண்டவர் தோன்றிவிட்டார்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. உன் வழித்தோன்றலை உனக்கு பின் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். சாமுவேல் நூலின் இந்த வார்த்தைகளை நாமும் நினைவு கூர்ந்து, கடவுள் நம்முடைய வழித்தோன்றல்களை உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். அதற்காக நாம் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அடையாளப்படுத்துகிறது. கடவுளோடு பயணிக்கிற பிள்ளைகளை அவர் பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிகிற தெய்வம் அல்ல, மாறாக அவர் வழியாக அவர்களுடைய இனத்தையே ஆசிர்வதிக்கிறவர். இந்த ஆசீர்வாதத்தின் தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன்.
இன்று திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. எனது பேரன்பு என்றும் நிலைக்கச் செய்வேன் என்ற வார்த்தையின்படி அவரது பேரன்பை தலைமுறை தலைமுறையாக நிலைக்கச் செய்கிறார். இந்த ஆசீர்வாதத்தின் தெய்வன் கொடுக்கிற பேரன்பை பெற்றுக்கொள்ள தகுதி உள்ளவர்களாக நாம் மாற அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன்.
நான் தெரிந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன் என்கிற வார்த்தையின்படி கடவுள் நம்மோடு உடன்படிக்கை செய்து கொண்டிருக்கிறார். திருமுழுக்கின் வழியாக அந்த உடன்படிக்கை நிறைவேற்றப்பட்டது. ஆகவே தான் கடவுள் எந்த விதத்திலும் தன்னுடைய நிலையிலிருந்து பின் வாங்குபவர் அல்ல. நாமே நம்முடைய வாழ்வினுடைய சூழல்கள் மாறுகிற போது, துன்ப துயரத்தில் நாம் தவிக்கிற பொழுது கடவுளை விட்டு நாம் விலகிச் செல்கிறோம். இந்த நிலையில் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு விடாதபடி இருக்க அருள் வேண்டி மன்றாடுவோம்.
எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன்.
நான் அவனை என் தலைப்பேறு ஆக்குவேன், மண்ணகத்தின் மாபெரும் மன்னனாக்குவேன் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவர் அவர் தெரிந்தெடுத்த பிள்ளைகளை அவர்களுடைய வாழ்வினுடைய தளங்களில் தலைப்பேராக உயர்த்துகிறார். பல்வேறு திறமைகளையும் நன்மைகளையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்கிறார். தூய ஆவியானவர் தாமே அவர்களுக்கு கற்றுத்தருகிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதித்து மகிழ்வோம்.
எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன். எனது பேரன்பு என்றும் நிலைக்க செய்வேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பேரன்பு எந்நாளும் நிலைக்கச் செய்கிறவரே, தலைமுறை தாண்டி எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, இதோ நாங்கள் உமக்கு உகந்த ஊழியம் செய்து எங்கள் குடும்பத்தை மட்டுமல்ல, எங்கள் வழியாக வர இருக்கிற எல்லா தலைமுறைகளையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளாக இருந்து செயல்பட எங்களுக்கு ஆற்றல் அளித்து வழிநடத்தும். இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.